Hello viewers, so இப்போ இந்த வீடியோவில் நாம ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் செங்கோண முக்கோணம், ஸோ அதை பற்றின ப்ராப்ளம்ஸ் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய லாஸ்ட் வீடியோவில் கொடுத்துருந்த ஒரு ப்ராக்டிஸ் சம்க்கான ஆன்சரை பார்த்துட்டு we move on to right angle triangle. So என்ன சம் கொடுத்துருந்தோம் ப்ராக்டிஸ்க்குன்னு பார்த்தோன்னா, find the length of the altitude of an equilateral triangle of sides 3 into √3 centimeter. அப்போ என்னுடைய சமபக்க முக்கோணம் இருக்கு ஈக்குவிலேட்டரல் ட்ரையாங்கிள் அப்படின்னா, சரிங்களா, ஏபிசி அப்படின்னு வச்சுக்கலாம். இது ஒவ்வொருத்தோடைய பக்கமும் வந்து 3 √3 அப்படிங்கிறது டேட்டா கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதோடைய ஹைட் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியணும், சரிங்களா. ஸோ அப்போ இந்த மீதி இருக்கக்கூடிய போர்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ இந்த போர்ஷன் வந்து which is equal to 3/2 into √3 அப்படின்னு கிடைக்கும். அப்போ எனக்கு இந்த போர்ஷன் வேணும்னா height which is equal to square root of this a square, இது வந்து அந்த போர்ஷன்ல பாதி, minus a by 2 the whole square, இதுக்கு ஈக்குவலாக இருக்கும். இப்போ இதை நான் சிம்பிளிஃபை பண்ணால் கிடைக்கும் a square minus a square divide by 4. So இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணால் 3a square divide by 4 which is equal to √3 by 2 into a. இதுதான் வந்து ஒரு சமபக்க முக்கோணத்தின் உயரத்துக்கான ஃபார்முலா, உயரத்துக்கு. அப்போ therefore h is equal to எனக்கு என்ன கிடைக்கும், √3 into a, ஏயோட வேல்யூ வந்து என்னது, 3 into √3 divide by 2. So √3 √3 multiply பண்ணால் 3 3 9, அப்போ 9/2 which is equal to 4.5. Option C தான் வந்து சரியான பதில், சரிங்களா. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து என்ன அப்படின்னா செங்கோண முக்கோணம், சரிங்களா. ஸோ கன்சிடர், சரிங்களா, இதுதான் வந்து என்னுடைய செங்கோண முக்கோணம் அப்படின்னு எடுத்துக்கலாம், சரிங்களா. ஸோ இது வந்து எனக்கு 90 டிகிரி இருக்கும். So I take it is A B C அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஸோ நமக்கு தெரியும் ஒரு முக்கோணத்தின் இந்த ஆங்கிள் இருக்கு பார்த்தீங்களா, தீட்டா 1 தீட்டா 2ன்னு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மொத்த ஆங்கிள் இருக்கு பார்த்தீங்களா, ஆங்கிள் ஆஃப் ஏபிசி, இதை மொத்தமாக நான் ஆட் பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 180 டிகிரி வரணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், சரிங்களா. அப்போ இங்கே ஆல்ரெடி எனக்கு 90 டிகிரி இருக்கு, சரிங்களா. அப்போ தேர்ஃபோர் இதுல ஒரு போர்ஷனுடைய ஆங்கிள் 90 டிகிரி இருந்தாலே அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் அப்படி இல்லைன்னா செங்கோண முக்கோணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ 180ல 90 போயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய angle theta 1 plus theta 2 இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா எனக்கு எவ்வளோ வரணும், 90 டிகிரி வரணும், சரிங்களா. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கன்க்ளூஷன். இப்போ இந்த ரெண்டு ஆங்கிளை ஆட் பண்ணா 90 டிகிரி வருதுங்களா, இதுக்கு நம்ம இன்னொரு என்ன சொல்லணும்னா it is complementary to each other அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காம்ப்ளிமெண்ட்ரி டு ஈச் அதர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
சரிங்களா? அப்போ இந்த இடத்துல தீட்டா 1 தீட்டா 2 ரெண்டுத்தோட வேல்யூ எப்படி இருக்கலாம்? ரெண்டுமே ஈக்குவலா இருக்கலாம். 45 டிகிரியா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா தீட்டா 1 வந்து 30 அப்படி இல்லைன்னா 60 டிகிரி இருக்கலாம். ஸோ that டீட்டாவோட வேல்யூ வந்து என்னவா இருக்கலாம்? 60 அப்படின்னா 30 இந்த ரேஞ்சில் வந்து இருக்கலாம். காம்ப்ளிமெண்ட்ரினா இதுதான், ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 90 வரணும். இந்த மாதிரி எனக்கு லாஜிக் வந்து இருக்கலாம். ஸோ மேஜராக இதுதான் எனக்கு கேட்கக்கூடியது. ஸோ இது எதுக்காக இதை நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆங்கிள் இருக்கு பார்த்தீங்களா, theta 1 equal to theta 2 equal to 45. அப்போ என்னுடைய செங்கோண முக்கோணம் இப்போ நான் வரைகிறேன் அப்படின்னா, you see this, இது வந்து என்னுடைய செங்கோண முக்கோணம். இப்போ தீட்டா 1 தீட்டா 2 ரெண்டுமே 45 டிகிரியா இருக்கும் பட்சத்தில், so it is A, it is B, it is C. சரிங்களா? இப்போ இதோடைய இந்த பக்கங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பக்கங்களுடைய ரேஷியோ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது ரெண்டுமே லென்த் ஈக்குவல். இது வந்து உதாரணத்துக்கு ஏங்கிற லென்த் இருந்ததுன்னா பிசியும் ஏங்கிற லென்த்ல தான் இருக்கும். அப்ப தேர்ஃபோர் இந்த பக்கங்கள் இருக்கு பார்த்தீங்களா, AB which is equal to BC, இது ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும். இப்போ therefore AB is to BC is to CA or AC. இதோடைய ரேஷியோ எதுக்கு ஈக்குவலா இருக்கும்னா 1:1:√2 இதுக்கு ஈக்குவலா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஸோ இது வந்து இந்த பக்கத்துடைய நீளம் 10 சென்டிமீட்டர்னு கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு பிசியோட லென்த் 10 சென்டிமீட்டர் அப்படின்னா, இதை வந்து நான் பிதாகரஸ் தியரம் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இதை ரூட் 2வால மல்டிப்ளை பண்ணிட்டா போதும். அப்போ 10 × √2 அப்படிங்கிறது தான் இந்த கர்ணத்துடைய நீளத்தின் அளவு. சரிங்களா? So that is very important. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் இப்போ தீட்டா 1 இதோடைய வேல்யூ வந்து 30 டிகிரி அண்ட் தீட்டா 2 வந்து 60 டிகிரி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த முக்கோணத்தோடைய இது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்னா, I consider some random values. So A, B, C. This is இப்போ இந்த போர்ஷனுடைய ஹைட் வந்து எப்படி இருக்கும்னா சம்வாட் அதிகமாக இருக்கும். அப்போ therefore length AB is to BC is to AC. இந்த ரேஷியோ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1:√3:2 இந்த ரேஷியோல வந்து எனக்கு இருக்கும். சொல்றது புரியுதுங்களா? ஸோ ஆக்சுவலி எனக்கு என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆங்கிள் எனக்கு குறைய குறைய, ஸோ இது வந்து நியர்பை வரும். அப்போ இதோடைய பிரெத் வந்து எனக்கு கம்மியா இருக்கும், ஹைட் வந்து அதிகமாகும். இதான் லாஜிக், வேற ஒன்றும் இல்லை. நம்ம ஒரு ஏணியே போட்டு ஒரு வால்ல ஏறுறோம்னு வச்சுக்கலாம். இதுதான் என்னுடைய வால் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ என்னுடைய ஏணியை வந்து நான் ஆங்கிள் அதிகமா போடுறேன் அப்படின்னா, சரிங்களா, எனக்கு இங்க ஹைட்டு கம்மியா இருக்கும், இங்க பிரெத் அதிகமா இருக்கும். சப்போஸ் ஏணியை பக்கத்துல போட்டு இப்படி செங்குத்தா நிறுத்துறேன் அப்படின்னா இந்த வேல்யூ வந்து எனக்கு கம்மியா இருக்கும், ஹைட் வந்து அதிகமா இருக்கும். ஸோ இந்த லாஜிக் தான். ஸோ அதோட ரேஷியோ வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா 1:√3:2 இந்த ரேஷியோல வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் செங்கோண முக்கோணம் அப்படின்னு வரக்குள்ள சுற்று வட்ட மையம். சுற்று வட்ட மையம் இது வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவோம்னா சர்க்கம் சென்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இந்த சர்க்கம் சென்டர் வந்து ஒரு செங்கோண முக்கோணத்துக்கு எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்னுடைய கர்ணம் இருக்கு பார்த்தீங்களா, இல்லைன்னா ஹைப்போடேனியஸ், எக்ஸாக்டா அதோடைய மிட் பாயிண்ட்ல இருக்கும் என்னுடைய சுற்றுவட்ட மையம். உதாரணத்துக்கு இதோடைய லென்த் வந்து இப்போ 15 அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா இதோடைய சுற்றுவட்ட மையம் எக்ஸாக்டா எங்க இருக்கும்னா 7.5 சென்டிமீட்டர்ல இருக்கும். இதுதான் இதோடைய மீனிங். ஸோ அப்போ ஒரு செங்கோண முக்கோணத்துடைய பேசிக்ஸ் வந்து இதுதான். ஸோ இப்போ நம்ம ப்ராப்ளத்துக்குள்ள போகலாம். சரிங்களா? So in a right triangular ground, the sides adjacent to the right angle are 50 meter and 80 meter. Find the cost of cementing the ground at rupees 5 per square meter. அதாவது இது வந்து ஒரு செங்கோண முக்கோண வடிவிலான திடல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? இப்ப இந்த செங்கோண முக்கோண வடிவிலான திடல்ல ஸோ அந்த பக்கங்கள் வந்து ஒன்று கொடுத்துட்டாங்க. ஒன்று வந்து 50ன்னு கொடுத்துட்டாங்க, இன்னொன்று 80 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ இது ரெண்டும் செங்கோண முக்கோணமாக ஆங்கிள் வந்து 90 டிகிரி. சரிங்களா? இப்போ இதோடைய ஏரியா என்னன்னு நான் கேல்குலேட் பண்ணணும். ஆனா இதுல தான் வந்து நான் என்ன பண்ண போறேன், சிமெண்ட் பூச போறேன். ஒரு சதுர மீட்டருக்கு 5 ரூபான்னு. அப்போ முக்கோணத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா எனக்கு தெரியும். Area is equal to 1/2 B into H. Therefore 1/2 பியோட வேல்யூ 50, ஹைட்டோட வேல்யூ 80ன்னு வச்சுக்கலாம். அடிச்சோம்னா 40, 4 5 20, அப்போ 2000. அப்போ மொத்தம் 2000 ஸ்கொயர் மீட்டர் தான் அதோடைய ஏரியா. ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளோ? 5 ரூபா செலவாகுது. அப்போ 2000 ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளோ வரும்? 10,000 ருபீஸ் வரும். அப்போ 10,000 ரூபா செலவாகும். ஆப்ஷன் சி தான் வந்து சரியான பதில். சரிங்களா? ஸோ அடுத்தது ஒரு செங்கோண முக்கோணம் கொடுத்துருக்காங்க. ஏபி பிசி கொடுத்துருக்காங்க. அதோடைய லென்த் ஏசி கேட்டிருக்கிறாங்க. இப்போ ஒரு செங்கோண முக்கோணம் நான் வரைஞ்சிடுறேன். சரிங்களா? இப்போ பியோட ஆங்கிள் தான் என்னன்னு கொடுத்துருக்கான், 90 டிகிரின்னு கொடுத்துருக்கான். அப்புறம் இந்த போர்ஷனை பின்னு வச்சுக்கலாம். ஏசி நான் எது வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ இப்படி போட்டுக்கிறேன். இப்போ இதோட ஆங்கிள் 90 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ ஏபியோட லென்த் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 18 சென்டிமீட்டர். அது மாதிரி பிசியோட லென்த் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 24 சென்டிமீட்டர். இப்போ இந்த ஹைப்போடேனியஸ் இந்த கர்ணத்துடைய வேல்யூ தான் எனக்கு கண்டுபிடிக்கணும். அப்போ நான் பிதாகரஸ் தியரம் அப்ளை பண்ணணும். இதை வந்து நான் எக்ஸ் எடுத்துக்கிட்டா அப்போ எக்ஸ் is equal என்ன கிடைக்கும்? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 18 square plus 24 square அப்படின்னு கிடைக்கும். இதை சிம்பிளிஃபை பண்ணா எனக்கு ஆன்சர் வந்துடும். சரிங்களா? பட் இங்க ரெண்டுத்தையுமே ஆட் பண்றதுனால கண்டிப்பா இதுல எது பெரிய பக்கமோ அதை விட அதிகமான வேல்யூ தான் எனக்கு கர்ணம் கிடைக்கணும். அப்படிங்கக்குள்ள ஆப்ஷன் ஏ தப்பு.
ரொம்ப எளிமையா எலிமினேட் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி நம்மளுடைய சேனல்ல ப்ரீவியஸ் வீடியோ ஸ்கொயரிங் ட்ரிக்ஸ் வந்து போட்டிருப்பேன். அதுல அப் டு 20 ஸ்கொயர் வரைக்கும் மனப்பாடம் பண்ண சொல்லியிருந்திருப்பேன். சரிங்களா? ஸோ அந்த ட்ரிக்ஸ் படி பார்த்தோம்னா இங்க கடைசி நம்பர் என்ன இருக்கு? 8. 8 ஸ்கொயர் பண்ணா கடைசி நம்பர் 4ன்னு முடியும். அது மாதிரி 4 ஸ்கொயர் பண்ணா கடைசி நம்பர் 6ன்னு முடியணும். அப்ப இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணக்குள்ள என்னுடைய யூனிட் டிஜிட் அந்த ஒன்னாம் ஸ்தானத்துல கடைசி நம்பர் என்ன வருது? 0ன்னு வருது. சரிங்களா? இப்ப 0ன்னு வரக்குள்ள அதுல இருந்து நான் ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். இங்க கொடுத்துருக்கிறது எல்லாமே என்னுடைய முழு நம்பர். சரிங்களா? அப்படிங்கக்குள்ள கண்டிப்பா டி வராது. ஏன்னா ஸ்கொயர் ரூட்ல இருந்து எடுக்கணும்னா 5 வெளியே எடுக்கணும்னா கடைசி நம்பர் 5ன்னு முடிஞ்சா மட்டும் தான் ஸ்கொயர் ரூட்ல இருந்து எடுக்க முடியும். அப்ப ஆப்ஷன் டியும் வந்து தவறான பதில். சரிங்களா? அண்ட் மோர் ஓவர் இப்ப இந்த ரெண்டுத்தையும் நம்ம பார்த்தோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பா ஆப்ஷன் பி வந்து தப்பா தான் இருக்கும். ஏன்னா 40 ஸ்கொயர் பண்ணா எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? 1600ன்னு கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க இது வந்து 25 ஸ்கொயர்னு போட்டாலே எனக்கு என்ன கிடைக்கும்? 625 வரும். இது 20 ஸ்கொயர்னே போடுங்க, 400. அப்ப ஆன்சர் எங்க நிக்குது? 1000க்கு பக்கம் தான் வருது. அப்போ ஆப்ஷன் பியும் தப்பு. அதாவது ஒர்க் அவுட் பண்ண தேவையில்ல, இந்த லாஜிக் வச்சு நீங்க போட்டுடலாம். ஸோ அப்போ ஆப்ஷன் மீதி இருக்கிறது சி மட்டும்தான். பட் எனக்கு இதை நீங்க ஸ்கொயர் பண்ணீங்கன்னா 18 ஸ்கொயர். சரிங்களா? இதோடைய வேல்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னா 384. இதெல்லாம் நான் மெமரைஸ் பண்ண சொல்லியிருந்தேன் அப் டு 20 வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி 24 ஸ்கொயர். ஸோ இதை மல்டிப்ளை பண்ணா எனக்கு கிடைக்கிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 576. இப்போ இதை ஆட் பண்ணா எனக்கு கிடைக்கிறது 900. 900ல ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா 30ன்னு வரும். ஆக option C is the correct answer. So நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் பிடிச்சிருந்தது, எளிமையா இருக்குன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேனலை ஷேர் பண்ணுங்க. Thank you.